Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதை பார்த்தீங்களா, சாதம் அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு களைஞ்சி வச்சுருக்கேன். இப்போது நிறைய பேர் வந்து நான் 2-3 தடவை குக்கரில் எப்படி சாதம் வைக்கிறதுன்றது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இருந்தாலும் திரும்பி திரும்பி குக்கரில் எப்படி சாதம் வைக்கிறீங்க, பருப்பு வைக்கிறீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. தெரிஞ்சவங்கெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்க மட்டும் பாருங்கள். இப்போது குக்கர் எடுத்துகிட்டு இருக்கேன். குக்கரில் இதை பாருங்கள், இந்த சொம்பால் ஒரு சொம்பு, இந்த சொம்பு வந்து 2 டம்ளர் தண்ணி பிடிக்கும். 2 டம்ளர்னால் 200 200 டம்ளரால் 2 டம்ளர். இது 400 ml தண்ணி அடியில் பாத்திரத்தில் குத்தின்ட்டு, அதுக்கப்புறம் சாதம் வந்து நான் 1.5 டம்ளர் சாதம் வச்சுருக்கேன். அரிசியை களைஞ்சி வச்சுருக்கேன். அதுக்கு 4.5 டம்ளர் தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கொட்டி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்படி சேர்த்துக்கு இது உள்ளே வச்சுக்கலாம். இது உள்ள தட்டு வைக்கலையான்னு கேட்பீங்க. அவங்கவுங்க குக்கர் பழக்கிறதுல இருக்குது. தட்டு வச்சு வைக்கிறவங்களும் இருக்காங்க. அடியில் ஒரு பிளேட்டு போடுவாங்கல்ல, அது கூடயே வரும்ல. இப்போல்லாம் சில்வர் குக்கரில் வரது இல்லை, அதனால் என்கிட்ட அது இல்லை. இருந்தாலும் அது போட்டுக்கிறதுங்க போட்டுக்கோங்க. இருந்ததுன்னா நான் வந்து இப்படியே டைரெக்டாக வச்சுருவேன், அதனால் இப்படி வச்சுருக்கேன். இப்போ வந்து அது மேலே இப்படி ஒரு தட்டு போட்டு மூடிடுவேன். மூடிட்டு இப்போது நம்மளுக்கு குழம்புக்கு சாம்பார் பண்ணுறதுக்கோ அதுக்கு பருப்பு வேணும்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பேசினில் பருப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அப்புறம் அதில் தண்ணி வந்து குத்தின்ட்டு, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, வேகாத பருப்பாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சோண்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வந்து குழம்பு நல்லா வாசனையாக வேணும்னா ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம இஷ்டம். சில பேர் வெங்காயம் பூண்டு எல்லாம் போடுவாங்க. நான் பருப்பு மட்டும்தான் வெறுமை வைப்பேன். அந்த மாதிரி வச்சு நம்ம அப்படியே குக்கர் மூடியை போட்டு மூடி விசில் வந்ததுன்னா சூப்பராக நம்மளுக்கு தளிகை ஆகிடும். இதுதான் வந்து குக்கர் வைக்கிற முறை. இதை வந்து தெரியலைன்றீங்க, அதனால் நான் வைக்கும்போது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு இது விசில் வரும்போது பார்க்கலாம். இப்போ நான் வந்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்படி தான் இருக்கும். இப்போது இதை நம்ம இது போட்டு மூடிடலாம். நான் வந்து எப்போவுமே வெயிட்டே போட்டு மூடிடுவேன். அவங்கவுங்க குக்கர் பழக்கிறதுல தான் இருக்குது. சில பேர் ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுவாங்க. நான் இப்படியே வெயிட் போட்டு வச்சுருவேன். வச்சதுன்னா நல்லா 3 சவுண்டு வந்துடும். சூப்பராக வந்ததுன்னா சாதம் நல்லா மலர்ந்து தளிகை ஆயிருக்கும். இப்போ நம்ம விசில் வந்து திறந்த உடனே பார்க்கலாம். விசில் வந்தாவிட்டு ஸ்டீம் அடங்கின உடனே திறக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி டெய்லியே நான் அந்த சாதம் குக்கரில் வைக்கிறத காமிக்கிறேன். வடிச்சும் வடிக்கவும் வடிப்பேன், குக்கர்லேயும் வைப்பேன். நிறையா பேர் குக்கரில் வைக்காதேன்றாங்க. ஒவ்வொரு நாள் டைம் இல்லைன்னா நான் குக்கரில் வச்சுருவேன். டைம் இருக்கிற அன்றைக்கி சாதத்தை வடிச்சும் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. எப்படி வேணாலும் பண்ணலாம். இது கூடயே கூட்டுலாம் வைக்கணுன்னாலும் நம்ம இப்போ பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலேயே என்ன காய் வேணுமோ அதையும் கட் பண்ணி அதில் வச்சுட்டோம்னா அப்படியே ஒன் பாட்டு வெந்துடும் சூப்பராக. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அதை தாளிச்சுட்டோம்னா பொரிச்ச கூட்டோ புளிப்பு கூட்டோ எது வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் சுண்டல்லாம் கூட நான் பருப்பு வச்ச இடத்துல சுண்டல்லாம் ஊற வச்சிங்கன்னா அதை வச்சு வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக வந்து கிடச்சிரும்.
அதனால் குக்கர் வந்து நல்ல யூஸ் தான் உங்களுக்கு. சுண்டல்லாம் வேக வைக்கலாம், கார்ன் வேக வைக்கலாம், கிழங்கெல்லாம் வேக வச்சுக்கலாம். நான் சேப்பங்கிழங்கு கருணக்கிழங்கு மசியெல்லாம் பண்ணுறதுனா அதில் தான் வேக வச்சுப்பேன். இதே மெத்தடில் தான் மேலே பருப்பு சாதத்து மேலே வேக வச்சுப்பேன். சாதத்தில் மூடி போட்டுட்டோம்ல, அதனால் அதில் ஒன்றுமே இறங்காது. சாதத்து மேலே மூடி போட்டு அதுக்கு மேலே என்ன பாத்திரமோ குட்டி பாத்திரத்தில் வச்சுட்டோம்னா சூப்பராக தளிகாயிடும். இப்போ இது விசில் வரட்டும் பார்க்கலாம். இந்த மாதிரி 3 சவுண்டு வந்துடும். 3 சவுண்டு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டாவது சவுண்டு வந்திருக்கு. இன்னொரு சவுண்டு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம திறக்கும் போது பார்க்கலாம் எப்படி பருப்பு தளிகை ஆயிருக்கு, எப்படி சாதம் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இன்னொரு சவுண்டு வரட்டும். பார்த்தீங்களா, மூணாவது சவுண்டு வந்துடுச்சு. ஏற்கனவே ஒன்று வந்துடுச்சு, நான் அதை எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். இப்போ 3 சவுண்டு வந்துடுச்சு, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். திறக்கும் போது பார்க்கலாம். இப்போது நம்ம குக்கர் வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஸ்டீம் அடங்கிடுது பார்த்தீங்களா, நல்லா அடங்கிடுச்சு, திறக்க வந்துடுது. இப்போது நம்ம திறந்து பருப்பு எப்படி தளிகை ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஆவி அடிக்கிறது பார்த்தீங்களா, பருப்பு எவ்வளோ சந்தன மாட்டம் தளிகாயிருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? அது இப்போ நான் ஒரு கரண்டி வச்சு பாருங்க, தெரியுதா? சூப்பராக இருக்கா? இதே மாதிரி தான் நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். கூட்டுக்கும் காய் வச்சுக்கலாம். இதை அப்படியே நம்ம இறக்கி வச்சுட்டு சாதம் எப்படி ஆயிருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். சுடுறது சாதமும் இந்த மாதிரி சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி சூப்பராக தளிகாயிடும். அவ்வளோதான். நம்ம குக்கரில் வைக்கிறது ஒன்றும் பெரிய இது இல்லை. இதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் இப்படி இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாதம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரியே நீங்களும் குக்கரில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கணும்னா நம்ம இதே மாதிரியே ஆற வச்சு மூடி வச்சு இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான் குக்கரில் சாதம் வைக்கிறது. Bye friends.